ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நைட் என்னென்னா அர்ஜென்ட்டாக ஒரு குழம்பு வைக்கணுன்னா எப்படி வைக்கிறதுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு 12 புல் சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பூண்டு, கொஞ்சம் ஒரு பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். அதோட என்ன பண்ணேன், ஒரு தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, தக்காளி ஒன்று, அதோட தேங்காய் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். நல்லா வணக்குங்க. காரத்துக்கு என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் போட்டுக்கலாம். நைட் டைம்ன்றனால கரம் மசாலா கம்மியாக தான் போடுறேன். பார்த்தீங்கன்னா 2 முழு கொத்தமல்லி போட்டிருக்கேன். கரம் மசாலா போட்டிருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி. நல்லா வணக்கிட்டு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். இது ஆறணுன்னே மிக்சியில் அரைச்சிடுவேன். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டா இது ஒரு குழம்பு ரெடி ஆகிடும். சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். சட்டுன்னு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதை பண்ணிடலாம். எல்லாம் வணக்கம்னா பாருங்கள், ஒரு பீஸு ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். இது நல்லா புரட்டிட்டு இப்போ ஆறத்துக்கு விட்டுற போகிறேன். கேஸ் அணைச்சிட்டேன், ஆறட்டும், மிக்சியில் அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு தாளிக்கிறேன். இந்த சீரகம் போட்டுட்டு இந்த குழம்பு இங்கே கொதிச்சிட்ருக்குது, இதில் போட்டுற வேண்டியது தான். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு 10 நிமிஷத்துட்டு கொதிச்சுதுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். நல்லா தண்ணி கலந்துக்கோங்க. தண்ணி சுண்ட சுண்ட அந்த குழம்போட டேஸ்ட்டு வந்துடும். எமர்ஜென்சிக்கு இந்த குழம்பு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்ததுன்னா இந்த குழம்பு ஈஸியாக வச்சிடலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.